ஐயனார் துணை நியூ பிரமோ. நிலாவுக்கு சோழனை பார்க்கும் போதெல்லாம் வந்து ஒரு மாதிரி கோவம் வருது. ஏன்னா அந்த பொண்ணுக்கிட்ட அவங்க பேசிகிட்டே இருக்காங்க இல்லையா, அது அவங்களுக்கு ஒரு மாதிரி பொசஸ்னஸாக இருக்குது. உடனே கோர்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. இது மாதிரி டிவோர்ஸு கோர்ட்டு ஹியரிங்க்கு வர சொல்லியிருக்காங்க. இல்லை கொஞ்சம் வேலை இருக்குது, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லிவிடுவாங்க. அப்போ பாண்டியன் கிட்ட, டே எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சுடா. என்ன விஷயம்? இல்லை நிலா என்ன காதலிக்க ஆரம்பிச்சிட்டா போலன்றாங்க. ஏன்னா பார்த்த இல்லை அவள் எந்த அளவுக்கு வந்து என்னை விரும்புகிறான்ட்டு. டேய் தேவையில்லாமல் ஓவராக திங்க் பண்ணிட்டு இருக்காது. டேய் ஓவரெல்லாம் திங்க் பண்ண உண்மையாக தான் சொல்லிட்டு இருக்கேன். அவள் என்ன காதலிக்க ஆரம்பிச்சிட்டா. காதலிக்க ஆரம்பிக்காமல் அவள் எப்படியெல்லாம் பேசுவாளா என்ன அப்படின்றாங்க. பார்த்த இல்லை அவள் எப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கான்ட்டு இதை வச்சே தெரியுதுடா அவள் என்னை காதலிக்கிறான்ட்டு. டிவோர்ஸ்க்கு இது மாதிரி அப்ளைங்க இருக்கு போகலான்னு சொன்னால் வந்திருக்கணும் இல்லையா, ஆனால் வரலன்னா என்னடா அர்த்தம், அவள் என்னை உண்மையாக லவ் பண்ணுறான்னு அர்த்தம்ன்றாங்க. பார்த்தல என் பொண்டாட்டி என்ன காதலிக்கிறாடா அப்படின்ட்டு சோழன் தையத்தக்காடு சந்தோஷமாக இருக்காங்க. டேய் ரொம்ப சந்தோஷப்படாதடா, அப்புறம் புஷ் ஆகிட போகுதுன்னுவாங்க. என்ன புஷ்? இங்கே பாரு, கண்டிப்பாக நிலா என்னை ஏற்றுப்பா, நீ என்ன நினச்சாலும் சரி கண்டிப்பாக நானும் அவளும் புருஷன் முன்னாடியா ரொம்ப வருஷத்துக்கு வாழ போகிறேன்டான்ட்டு சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரேம முடிச்சிருக்காங்க. Thank you.